குதிகால் வெடிப்பு பல வருஷமாக இருந்தாலும் ஒரே நைட்டில் சரியாக பாதி தக்காளியை இது போல் செய்யுங்க. குதிகால் வெடிப்புனால அவதிப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ரெமெடி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேருக்கு குதிகால் வெடிப்புங்கிறது பெரிய பிரச்சனை. குறிப்பாக குளிர்காலத்தில் இந்த குதிகாலில் வெடிப்பு வந்துருச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இது போல் பிரச்சனையாக இருக்க உங்கள் குதிகால் வெடிப்பை ஒரே நைட்டில் சரி பண்ண இந்த சின்ன விஷயம் செய்யுங்க. முதல்ல குதிகால் வெடிப்புக்கான காரணம் தெரிஞ்சுக்கலாம். இந்த குதிகால் வெடிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க தோல் ரொம்பவே வறட்சியாக இருக்குங்க. நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான, பாடிக்கு தேவையான தண்ணி நம்ம குடிக்கவே மாட்டோம். அப்படி தண்ணி நம்ம உடம்புக்கு தேவையான அளவு இல்லைன்னா நம்ம ஸ்கின்னு வறண்டு போகுங்க. இந்த வறட்சியை நம்ம சரி பண்ணுறதுக்கு உடம்புக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு லிட்டர் தண்ணியாவது குடிக்கணுங்க. அதே போல் நிறைய ஜங்க் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட உடம்பு ரொம்பவே கெட்டு போகும். இந்த மாதிரி பச்சை காய்கறிகள், கீரை வகைகள்லாம் நம்மளோட ஃபுட்டில் எடுத்துக்கும் போது நமக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஹெல்த்தியான பழங்கள், காய்கறிகள் சாப்பிடும்போது உடம்பு நல்லா ஒரு குளிர்ச்சியில் இருக்குங்க. ஓவர் ஹீட் ஆனாலும் காலில் வெடிப்பு வருங்க. அதனால நல்லா ஹெல்த்தியான சாப்பாடை கண்டிப்பாக சாப்பிடுங்க. நிறைய பேர் இப்போல்லாம் நைட்டில் தூங்குறது கிடையாது. உங்களுக்கு குதிகாலில் வெடிப்பு பிரச்சனை இருக்குதுன்னா நைட்டில் சரியான டைமுக்கு தூங்கி காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க பழகுங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்கள் காலில் வெடிப்புங்கிறது லைஃப்பில் வராது. அதே போல் காலில் வெடிப்பு இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஒரே நைட்டில் இந்த பித்த வெடிப்பை சரி பண்ணலாம். இதுக்கு தேவை பாதி தக்காளிங்க. இந்த தக்காளியில் இருக்க விட்டமின் சி பாத வெடிப்பில் இருக்கிற அந்த தடிமனான தோலை நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம காலில் இருக்கிற வெடிப்போட அளவை அப்படியே சுருங்க வைக்குங்க. இதனால பாதம் நல்லா மென்மையாக மாறும். இந்த தக்காளி எப்படி யூஸ் பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு கேரட் துருவுறதுல இந்த தக்காளியை துருவிக்கோங்க. துருவும் போது தக்காளியோட நடு பகுதியில் இருக்க விதை பகுதி, தக்காளியோட தோல் பகுதி தனியாக இது போல் வந்துடும். தக்காளியோட அந்த ஜூஸ் மட்டும் தனியாக இது போல் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்த பிறகு இது போல் ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு வடிகட்டியில் இந்த நம்ம எடுத்த தக்காளி ஜூஸையும் இன்னும் ஒரு முறை வடிகட்டணும். அப்போதான் நமக்கு பியூரான தக்காளி ஜூஸ் கிடைக்கும். இந்த தக்காளி ஜூஸ் ரொம்ப பவர்ஃபுல்லானது. காலில் இருக்க டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும். அந்த காலில் இருக்கிற தோலை நல்லா சாஃப்ட் பண்ணுறதுக்கும் இந்த ஜூஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இது நீங்கள் ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். முதல் மெத்தடு நான் என்னென்னு சொல்கிறேன். இப்போ இந்த தக்காளி ஜூஸ் கூட நான் எடுத்திருக்கிறது நெய். நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு சேர்த்துக்கிற இந்த நெய் தான் எடுத்திருக்கேன். இது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது சின்ன சைஸ் ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த நெய் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர். காலில் இருக்கிற வெடிப்பை சரி பண்ணி தோலை நல்லா டைட் பண்ணுறதுக்கு இந்த நெய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க.
இது கூட நம்ம எந்த ஸ்பூனில் நெய் எடுத்தோமோ அதே ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்திருக்கேன். தேனை நம்ம ஸ்கின்னை நல்லா உள்ளுக்குள்ளேருந்து டைட்டன் பண்ணும், நம்ம தோலில் இருக்கிற சுருக்கத்தை போக வைக்கும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இது நம்ம தோலில் இருக்கிற கிருமிகள், டெட் செல்ஸை போகிறதுக்கு ஒரு சிறந்த கிருமி நாசினியாக வேலை செய்யும். இந்த நாலு பொருட்களையும் எடுத்த பிறகு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நான் ரெண்டு விதமாக பயன்படுத்தலான்னு சொன்னேன். முதல் மெத்தடு நம்ம கால் பாதத்துக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். இன்னொரு மெத்தடு என்னன்னு உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த லிக்விட் ரொம்ப பவர்ஃபுல்லானது. உங்கள் கால் தோல் எவ்வளோ வறண்டு போய் இருந்தாலும் இந்த லிக்விட் அப்ளை பண்ணும்போது நல்லா மென்மையாக மாறும். குழந்தைங்களோட குட்டி பாதங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அது போல் சாஃப்டாக மாறுறதுக்கு இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த லிக்விட் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பக்கெட் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இந்த ஆப்ப சோடா நம்ம காலில் இருக்கிற கிருமிகள், டெட் செல்ஸை போக வைக்கும். இது கூட கொஞ்சமாக ஷாம்புவும் சேர்த்துக்கோங்க. ஷாம்பு சேர்க்கும் போது நல்லா நம்மளோட கால் பாதத்தில் இருக்கிற அழுக்கு, கிருமி எல்லாத்தையும் போக வைக்கும். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இந்த பக்கெட்டில் பாதி அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு பாதி எலுமிச்சை பழச்சாறை இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது ஒரு சூப்பரான ப்ளீச்சிங் ஏஜென்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, பெஸ்ட்டான கிருமி நாசினியும் கூட. இதையும் இது கூட சேர்த்தாக்கலாம். அந்த எலுமிச்சை பழ தோலையும் இதிலே போட்டுருங்க. இப்போ ஒரு அகலமான டப் எடுத்திருக்கேன். அதில் நல்லா பாதி அளவுக்கு வெது வெதுன்னு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த ஷாம்பு கலந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா வெது வெதுன்னு இருக்கணும். உங்கள் காலில் வச்சு பார்த்தீங்கன்னா கால் பொறுக்கிற சூடு இருக்கணும். உங்களோட காலில் இருக்கிற அந்த அழுக்கு, கிருமி, டெட் செல்ஸு எல்லாம் போகிறதுக்கும் தோல் நல்லா சாஃப்டாக மாறுறதுக்கும் இந்த லிக்விடில் உங்கள் கால்கள் வைக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் வச்சால் போதுங்க. இதை வைக்கும் போதே உங்கள் கால்களை இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறின பிறகு இதை நம்ம க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே இந்த தண்ணியில் போட்டிருக்க இந்த எலுமிச்சை பழ தோலை தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த தோலை எந்த இடத்துல வெடிப்பு அதிகமாக இருக்குதோ, எந்த இடத்துல காலில் அழுக்குகள் இருக்குதோ அந்த இடத்துல வச்சு தேய்க்கலாம். இந்த தோலை உங்கள் கால் பாதத்தில் மட்டும் இல்லைங்க, உங்கள் கால் பாதத்தோட மேல் பகுதியிலையும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். பொதுவாக நகை இடுக்குலலாம் நிறைய அழுக்கு, மண் துகள்களெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் காலில் இருக்கிற அந்த அழுக்கை க்ளீன் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உங்கள் கால் பாதம், காலோட நகை இடுக்குன்னு எல்லா இடத்துலையும் எலுமிச்சை தோல் வச்சு தேய்ச்சி கொடுத்துடுங்க. ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் நார் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணலாம். அதை பயன்படுத்தி உங்கள் கால் பாதத்தை நல்லா இது போல் ரப் பண்ணி தேய்ச்சி கொடுங்க.
இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போது காலில் இருக்கிற அந்த டெட் செல்ஸ் எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகும். காலில் இருக்கிற அழுக்கு, கிருமி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போகுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போதே அறுபது சதவீதம் அந்த காலில் இருக்கிற வெடிப்பு சரியான போல் இருக்குங்க. இது நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இதனால காலில் இருக்கிற அந்த தோள்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் காலை நல்லா தொடச்சிருங்க. இது போல் நம்ம செய்யும்போது குதிகாலில் இருக்கிற வெடிப்பு மட்டும் இல்லைங்க, உங்கள் காலில் வீக்கம் இருந்தாலோ குதிகாலில் வலி இருந்தாலோ அதையும் இது க்யூர் பண்ணும். இப்போ இந்த காலை நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இப்போ கால் நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த சுத்தமான காலில் தான் நம்ம ரெடி பண்ண இந்த லிக்விடை அப்ளை பண்ணணும். இந்த லிக்விடை காலோட அடிப்பகுதி, காலோட மேல் பகுதி, குதிகால் வெடிப்பு பகுதின்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நம்ம ரெடி பண்ண லிக்விட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது, எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாதது. இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் கால்களுக்கு நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த காலை நம்ம இது போல் ஒரு பாலித்தீன் கவர் பயன்படுத்தி ரேப் பண்ணி வைக்க போகிறோம். இது போல் நம்ம எதுக்காக சுற்றி வைக்கிறோன்னா, இந்த மருந்து வெளியில் தரையில் பட்டு வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் செய்கிறோம். இதில் நீங்கள் சாக்ஸ் கூட போடலாமேன்னு கேட்பீங்க. சாக்ஸை நீங்கள் டேரெக்டாக இந்த லிக்விடில் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த மருந்தெல்லாம் சாக்ஸில் ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி கேரி பேக் கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே சாக்ஸ் போடுங்க. இந்த சாக்ஸும் இந்த கேரி பேக்கும் நல்ல ஒரு ஹீட் கொடுக்குங்க. இதனால உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்ம அந்த மருந்து ஸ்கின்னுக்குள்ளே நல்லா அப்சார்ப் ஆகும். ஸ்கின்ல நல்லா அப்சார்ப் ஆகும்போது ஸ்கின் நல்லா சாஃப்டாக மாறும். நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுட்டு இப்போ இந்த சாக்ஸு கேரி பேக் எல்லாம் கலட்டி எடுத்துருங்க. லேசாக ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு கொஞ்சமாக வாசலினை இந்த கால் பாதத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு மணி நேரம் இந்த லிக்விடை அப்ளை பண்ணுறதுனால ஸ்கின்னு நல்லா இந்த லிக்விடை அப்சார்ப் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே கொஞ்சமாக வாசலினும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தூங்க போங்கங்க. ஒரே நாள்லையே நல்ல ஒரு வித்தியாசம் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு இது ஒர்க் அவுட் ஆனதுனால உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். இந்த ரெமெடி ரொம்பவே பவர்ஃபுல்லானதுங்க. உங்களோட தோள்களில் இருக்க சுருக்கத்தை இது போக வைக்கும். ஸ்கின்ல இருக்கிற அழுக்கு, கரும் புள்ளிகள், மாசு மருவை போக வைக்குங்க. இதை நீங்கள் முகத்துக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த லிக்விடை உங்கள் ஃபேஸ்க்கு ஒரு சீரம் போல் யூஸ் பண்ணலாம். நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த லிக்விடை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது தோலில் இருக்க சுருக்கம் போகுங்க. தோல் நல்லா டைட்டனாக மாறும். இதனால எப்பயும் இளமையாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறையா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.